Welcome everyone. So நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா letter series T N P S C ரீசனிங்கில் கேட்கப்பட்ட முக்கியமான கொஷின். ஸோ இதில் நிறைய ட்ரிக்ஸு ஷார்ட்கட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். So alpha numeric reasoning. So T N P S C alpha numeric ஒரு ரீசனிங் ஒரு டாபிக். இதுக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா தர்க்க ரீதியான எண் எழுத்துக்கள் சொல்லுவாங்க. தர்க்க ரீதியான எண் ரீதியான எண் எழுத்துன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ தமிழ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தர்க்க ரீதியான எண் எழுத்து. அந்த டாபிக் கீழே ஒரு ஃபைவ் டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா tnpsc நம்ம நிறைய கேட்குறாங்க. எப்படி நம்பர் சீரிஸ் வச்சு கேட்குறாங்க, லெட்டர் சீரிஸ் வச்சு கேட்குறாங்க, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கேட்குறாங்க, சிம்பிள்ஸ் வச்சு கேட்குறாங்க. இப்போ ஒரு கே ஒரு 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 வேர்ட் கொடுத்து அந்த வேர்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்து நெக்ஸ்ட் இந்த வேர்டு வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க. இந்த எல்லா கொஷின்ஸுமே இந்த ஒரு டாபிக் கீழே வர கொஷி கொஷின்ஸ் தான். ஓகேவா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சீரிஸ் கீழே தான் உங்களுக்கு என்ன இருக்கும், மிஸ்ஸிங் நம்பர்ஸ் இருக்கும், ரா ராங் நம்பர்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபைண்ட் பண்ண சொல்லி இதுதான் கேட்பாங்க. அப்புறம் மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் யூஸ் பண்ணி சம்ஸ்லாம் போட்டிருப்போம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து எதில் ஒரு நம்பர் சீரீஸில் தான் வரும். புரியுதா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா letter series. Letter series வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து லெட்டர் சீரிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து லெட்டர்ஸ் வந்து ஃபார்வேர்ட் பேக்வேர்டு வச்சு எப்படிலாம் போடலாம். ஒரு லெட்டர்ஸ் இப்போ ஏக்குனா ஒன், ஏ டு இசட் வரைக்கும் நம்பர்ஸ், அதாவது அதோட பொசிஷன் நம்பர்ஸ் கொடுத்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆல்ஃபா நியூமெரிக் சீரிஸ்னால் இது ரெண்டுமே சேர்த்து கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ A one B two C த்ரீனா அப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன வரும்? ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆல்ஃபா நியூமரிக் சீரிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது நம்பர்ஸும் லெட்டர்ஸும் மிக்சிங்கில் வர்றது. ஓகேவா? லெட்டர்ஸ் நம்பர்ஸ் சிம்பிள் சீரீஸ்லாம் எப்படி கேட்பாங்கன்னா இப்போ A B percentage symbol dollar one six C at at right symbol. So இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போது சிங்கிற இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபிஃப்த்து பிளேஸில் என்ன என்ன நம்பர் இருக்குது, சிக்ஸ்த்து பிளே ரைட் ஹேண்ட் சைடில் எந்த நம்பர் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஷின்ஸும் கேட்குறாங்க. ஸோ இதுவும் tnpsc கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸில் இந்த டாப்பிக்கில் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் பேஸ்டு கொஷின்ஸு, அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் கொஷின்ஸ். இப்போ நான் சொன்னேன்ல, இது வந்து இதுலேயே வரும். ஸோ இது லெட்டர்ஸ்லேயே வரும், நான் நம்பர்ஸ்லேயும் வரும், எல்லாத்துலேயுமே பொசிஷன் பேஸ்டு கொஷின்ஸ் வரும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எம்மோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபிஃப்த்து பிளேஸில் எந்த நம்பர், என்ன என்ன டிஜிட், சாரி என்ன லெட்டர் வரும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்லுவோம்னா பொசிஷன் பொசிஷன் பேஸ்டு கொஷின்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பொசிஷன் பேஸ்டு கொஷின்ஸில் எப்படி கேட்பாங்க, ப்ரிசீடடுன்னு சொல்லுவாங்க. ப்ரிசீடட் இன்னொன்று வந்து ஃபாலோயிங் சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு வேர்ட்ஸ் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ரிசீடட் ஃபாலோயிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசீடட்னா என்னன்னு அர்த்தம்னா பிஃபோர். ஓகேவா? ப்ரிசீடட்னா என்னது? பிஃபோர். இப்போது எம்முக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கும்? ஃபாலோயிங்னா ஆஃப்டர். எம்முக்கு அப்புறம் எந்த நம்பர் இருக்கும்? முன்னாடி என்ன நம்பர் இருக்கும்? பின்னாடி என்ன நம்பர் இருக்கும்? பிஃபோர்னா பின்னாடி, எம்முக்கு பின்னாடி என்ன நம்பர் இருக்கும்? எம்முக்கு முன்னாடி ஃபாலோயிங் முன்னாடி என்ன நம்பர் இருக்கும்? ஸோ இந்த மாதிரி வேர்டிங்ஸ் யூஸ் பண்ணிலாம் கேட்குறது வந்து இந்த பொசிஷன் பேஸ்டு கொஷின்ஸில் தான் இந்த மாதிரி வேர்டிங்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஆன்சர்ஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்தீங்கன்னா இந்த ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங் டாப்பிக்கில் இந்த எல்லா டாபிக்ஸுமே கவர் ஆகும். ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம என்ன டாபிக் முடிச்சிருக்கோம்னா நம்பர் சீரீஸில் மிஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ராங் நம்பர்ஸ் நத்திங் பட் ஒன்றும் இல்லை, ஒரு சீரீஸில் வந்து எந்தெந்த நம்பர்ஸ்லாம் தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அது மிஸ்ஸிங் நம்பர் நம்ம இதில் ஒர்க் அவுட் பண்ணி பழகிட்டாலே நம்ம இந்த இந்த வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நெக்ஸ்ட்டு மேத்தமெட்டிக் ரிலேஷனல் கொஷின்ஸ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது ரீசனிங் டாபிக் தான். ஸோ அதே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், டாபிக்குள்ளே போகலாம். லெட்டர் சீரிஸ் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ஆல்ஃபா நியூமரிக் சீரிஸ். நெக்ஸ்ட் ஒவ்வொரு ஒரு வீடியோ இந்த மூணு டாப்பிக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? சீரிஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஸோ ஏக்கு வந்து ஒன்று அப் டு ஜெட்டு வரைக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்பர்ஸ் போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா இது வந்து நம்ம தெரியும், ஏக்குனா ஒன், பிக்குனா டூ, சிக்குனா த்ரீ, டிக்குனா ஃபோர், அப் டு இசட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ். இந்த வந்து நீங்கள் ஒன் டூ த்ரீ டைம்ஸ் எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு மெமரைஸ் ஆயிரும். ஸோ அதனால் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை எழுதி போட்டிருக்கேன், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஈஸியாக ம ஒரு அதாவது இந்த நம்பர்ஸ்லாம் இந்த இந்த நம்பர்ஸ்க்கு வந்து இந்த லெட்டர்ஸ் நம்ம தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இது வந்து சும்மா ஜஸ்ட்டு ட்ரெக் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏக்குனா ஒன்று, இசட்டுக்குனா டுவெண்ட்டி சிக்ஸ். இது யாருக்கும் நம்மளுக்கு ஈஸியாக நம்ம மெமரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஈனா ஃபைவ், வவல்ஸ் ஃபைவ்னு சொல்லுவோம்ல. ஸோ இது ஒரு ஷார்ட்கட் தான், ஒன்றும் இல்லை. ஈக்கு வந்து ஃபைவ்னா என்ன வரும்? இ வரும். இப்போ டென் வந்தால் ஜே வரும். ஜஸ்ட்டு டென்னு நம்ம சொல்லிக்கலாம், ஜஸ்ட் ஒரு ட்ரிக்கு தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஓனா உங்களுக்கு என்ன வரும்? ஓனா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நம்ம சொல்லுவோம்ல. ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து நம்மளுக்கு என்ன வரும்? ஓ வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா டி, டீனா டுவெண்ட்டி. ஸோ டி டுவெண்ட்டி மேட்ச்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஜஸ்ட் மெமரைஸ் மெமரைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு தான். ஸோ ஈஸியாக ஞாபகத்தில் வரணும், அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா டி டுவெண்ட்டி நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படியோ Tamil Tamil starting from T தான், இல்லைன்னா twenty twenty starting from T. அப்போ டுவெண்ட்டினா உங்களுக்கு என்ன வரும்? டி ஞாபகத்துக்கு வரணும். ஓகேவா? அதே மாதிரி எல்லா லெட்டர்ஸ்க்குமே ஞாபகத்தில் வரணும். இப்போ ஈனா ஃபைவ்னா இ தெரியணும். இப்போ எம்னு என்ன ஒரு தேர்ட்டின் வரும், என்னன்னா ஃபோர்டீன் வரும். ஸோ இந்த மாதிரி எந்த நம்பர் கொடுத்தாலும் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எழுத தெரியணும். இப்போ ஃபஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஹைடுன்னு வச்சுக்கோங்களேன், இது லெட்டர்ஸை கூட்டி எழுத. ஸோ இப்போ இதோட லெட்டர்ஸ் கவுண்ட் எவ்வளோ வரும்? இப்படி வேணாம். இப்போ ஏபிசின்னு வச்சுக்கோங்க. ஏபிசி லெட்டர் கவுண்ட் என்ன? One plus two plus three எவ்வளோ வரும்? சிக்ஸ் வரும். அப்போ அதே மாதிரி அப்போ டாகுக்கு என்ன வரும்னு கேட்பாங்க. அப்போ டிக்கு என்ன வரும்? ஃபோரு. ஓக்கு என்ன வரும்? ஃபிஃப்டீன். ஜிக்கு என்ன வரும்? சிக்ஸு. சாரி, ஜிக்கு வந்து செவன்.
அப்போ உங்கள் டோட்டலாக கவுண்ட் என்ன? நைன்டீன் நைன்டீன் ப்ளஸ் சிக்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஆச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்த டக்குன்னு இப்போ டிஓஜி டாகுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு லெட்டர் என்ன தெரியும்னு சொல்லி போடணும்ல, அதுக்காக தான் நான் எழுதி போட்டிருக்கேன். நீங்கள் ஒன் டூ த்ரீ டைம்ஸ்க்கு எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மெமரைஸ் ஆயிரும். ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் ரிவர்ஸ் ஆர்டர்லேயே தெரிஞ்சுக்கணும். இசட் ஜெட்டுனா ஒன்று, அப்போனா உங்களுக்கு ஒன், அப்போ ஒயின்னு என்ன வரும்? டூ. இந்த மாதிரி ரிவர்ஸ் ஆர்டர்லேயே ஏ வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இதுலேயும் நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறணும். ரிவர்ஸ் ஆர்டரில் ரிவர்ஸ் ஆர்டரில் லெட்டர் கண்டுபிடிக்கணும்னா ரிவர்ஸ் ஆர்டர் இருந்தால் ரிவர்ஸ் ஆர்டர்லேருந்து நார்மல் ஆர்டர் இருந்தாலும் சரி, எந்த ஆர்டர் நம்ம கண்டுபிடிச்சாலும் டுவெண்ட்டி செவனோட என்ன நம்பர் கேட்குறாங்களோ அது நம்ம ஆக்சுவல் நம்பர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவல் லெட்டர் பொசிஷன் மைனஸ் பண்ணிங்கன்னா அந்த எந்த ஆன்சரோ அது கரஸ்பாண்டிங் அந்த லெட்டரை போட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா எம்முக்கு ஆப்போசிட் வந்து என்ன, என்னுக்கு ஆப்போசிட் வந்து எம்மு தான் வரும். நம்ம செக் பண்ணி பார்ப்போமா? இப்போ எம்மோட லெட்டர் என்ன? தேர்ட்டீனு. இப்போ டுவெண்ட்டி செவனில் தேர்ட்டீன் போச்சுன்னா என்ன வரும்? ஃபோர்டீன். அப்போ ஃபோர்டீனுக்கு என்ன வரும்? என்னு வரும். புரியுதா? அப்போ எம்முக்கு ரிவர்ஸ் ஆர்டரில் ஆப்போசிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என். ஓகேவா? ஸோ இதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் எழுதி போடுறேன். ஸோ எப்படி இங்கே பாருங்கள், நான் ரிவர்ஸ் ஆர்டர்லேயும் சேர்த்து எழுதி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம கண்டுபிடிப்போமா? அந்த ட்ரிக்கு யூஸ் பண்ணி இப்போது என்ன வரும்? டுவெண்ட்டி செவனோட கரஸ்பாண்டிங் நம்பர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்கிடுவோம், டபிள்யூ வந்து டுவெண்ட்டி த்ரீ. ஸோ ரிவர்ஸ் ஆர்டரில் இதோட இதோட லெட்டர் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ரிவர்ஸ் ஆர்டரில் இதோட லெட்டர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி த்ரீயை மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? ஃபோர் கிடைக்கும். அப்போ ஃபோர்னால் உங்களுக்கு என்ன லெட்டர்? டி. டி ஆப்போசிட் வருதா? டபிள்யூக்கு ஆப்போசிட் டி வருதா? கண்டுபிடிச்சிடலாமா? இது ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஷார்ட்கட்ஸ், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ எந்த மாதிரிலாம் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏ சி ஏசிஇ ஜி. அப்போ நெக்ஸ்ட் லெட்டரில் என்ன வரும்? ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் என்ன வரும்னா இப்போ ஏக்கும் சிக்கும் கேப் எவ்வளோ இருக்குது? ஏக்கு அப்புறம் பி இருக்கா? ஸோ ப்ளஸ் ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ ஏ கூட ப்ளஸ் டூ பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சி கிடைக்கும். சியோட ப்ளஸ் டூ பண்ணால் என்ன கிடைக்கும்? இ கிடைக்கும். இயோட ப்ளஸ் டூ பண்ணால் ஜி கிடைக்கும். அப்போ ஜியோட ப்ளஸ் டூ பண்ணால் என்ன? ஜிக்கு அப்புறம் என்ன வரும்? ஜிக்கு அப்புறம் ஹெச், ஜி கூட செவன், செவன் கூட டூ கூட்டினா ஒரு நைன், நைன்த் பொசிஷனில் என்ன இருக்குன்னா ஐ, அதுக்கப்புறம் ஐ வரும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ப்ளஸ் ஒன்று வரும், மைனஸ் ஒன் வரும், எப்படி வேணாலும் வரும். ஓகேவா? ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம போட்டுக்கிறணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏசி பி டிசிஇ இப்படி கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே பாருங்கள், A B C C D E. So alter alter நம்பர்ஸாக வருது. அப்போ என்ன வருது? இங்கே இதோட ஒன்று ப்ளஸ் ஒன் பண்ணணும், இதோட என்ன பண்ணும்? சியோட மைனஸ் ஒன் பண்ணும். அப்போ plus one minus one plus one minus one. So இந்த ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் இப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு விதமானது ட்ரிக்கு. ஓகேவா? வேறு ரிவர்ஸ் ஆர்டர்லையும் கேட்பாங்க. இப்போ ஜெட்டு Y X W. அப்போ இதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நெக்ஸ்ட் நம்பர் நெக்ஸ்ட் டிஜிட் என்ன வரும்? நெக்ஸ்ட் டிஜிட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூக்கு முன்னாடி என்ன இருக்கும்? வி வரும். அப்போ நெக்ஸ்ட் டிஜிட் வந்து வி. புரியுதா? ஸோ இந்த மாதிரியும் கேட்பாங்க. இதில் இதில் வந்து நம்பர்ஸும் சேர்ந்து வரும். A one B two C three. அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? ஸோ அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஒன்லி லெட்டர்ஸ் மட்டும் வச்சு எப்படி சம்ஸ் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேட்டர்ன்ஸ் வரும். இதில் எப்படினாலும் கேட்கலாம். Plus one minus one, forward backward. So இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ A E H L. So இப்போ இதோட ஆர்டர் என்ன? இப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏவோட இ பண்ணியிருக்காங்க. இ எத்தனை number? One two three four. Plus four பண்ணால் தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இ கிடைக்கும். அதே மாதிரி ஈயோட ப்ளஸ் ஃபோர் பண்ணாதான் இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து ப்ளஸ் ஒன்னாக இருக்கலாம், ப்ளஸ் டூவாக இருக்கலாம், ப்ளஸ் த்ரீயாக இருக்கலாம். எந்த நம்பர்ஸ் இருக்கலாம். ஒன்று ஃபார்வேர்டில் ஒன்று, இல்லைன்னா பேக்வேர்டு வரும், இல்லைன்னா ஃபார்வேர்ட் பேக்வேர்டு ரெண்டும் சேர்ந்து plus one minus one minus two plus two minus three plus three, இல்லைன்னா plus two minus one plus three minus two. So இந்த மாதிரி எப்படினாலும் கேட்கலாம். நம்பர் சைஸ் நான் உங்களுக்கு நான் சொன்னேன்ல, அதே கான்செப்ட் தான் இதுக்கும் வரும். பட் என்ன, அதுக்கு நாங்கள் நம்பர்ஸ் வரும், இங்கே லெட்டர்ஸ் வரும். லெட்டர்ஸோட பொசிஷன் வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். புரியுதா? எது இந்த பேசிக்ஸ் வந்து டவுட்ஸ் இருக்கா? இப்போ ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு டென் கொஷின்ஸ் இப்போ நம்ம சால்வ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹம்பிள் வந்து ஒரு லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ எஜுகேஷனோட லெட்டர் கோடு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதை ஃபஸ்ட்டு எப்படி போடலாம்? ஹம்பிள் பாருங்களேன். ஓகேவா? ஸோ ஹம்பிள் ஹம்பிளை ஃபஸ்ட்டு எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இ ஹெச்எல்யூபிஎம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எஜுகேஷனோட கோடு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஹம்பிள் எப்படி வந்து தெரிஞ்சால் தான் நம்ம எஜுகேஷன் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி கொடுத்துருக்காங்க? இஹெச்எல்யூபிஎம் இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னா ரிவர்ஸ் ஆர்டரில் ஃபஸ்ட்டு இஹெச்சே எழுதியிருக்காங்க. இந்த பக்கம் இஹெச் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்யூ இப்படி எழுதியிருக்காங்க. லாஸ்ட்டாக ஒன்று, ஃபர்ஸ்ட்லேருந்து ஒன்று, லாஸ்ட்டு ஒன்று, ஃபர்ஸ்ட் ஒன்று அப்படி எழுதியிருக்காங்க. எழுதும் போது லாஸ்ட்லேருந்து எழுதுறாங்க. நெக்ஸ்ட் என்ன வரும்? நெக்ஸ்ட் என்ன வருதுன்னா பிஎம். ஸோ இப்படி எழுதியிருக்காங்க. ஓகேவா? எழுதுறது இந்த விதமாக எழுதியிருக்காங்க. Last first last first last first அப்படி எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ எஜுகேஷன் நம்ம அப்படி தானே எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? N, next E, first N E, அப்புறம் என்ன வரும்? ஓடி, நெக்ஸ்ட் என்ன வரும்? I U T C, last இருக்குது ஃபைனலாக ஒரே ஒரு லெட்டர் இருக்குது ஏ, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அப்போ இந்த லெட்டர் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. So option D is the right answer. புரிஞ்சா இந்த சம்மு? இப்படி தான் நம்ம போடணும். ஓகேவா? ஸோ எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எப்படி ட்ரிக், இந்த மாதிரி நம்ம நிறைய சம்ஸை சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் இந்த மாதிரி எப்படிலாம் ட்ரிக் வரும் நம்மளுக்கு மெம் ஆபத்துக்கு வரும். ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். சிஇஐகேஓக்யூ இதோட நெக்ஸ்ட் நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டிஜிட் என்னன்னு கேட்குறாங்க. சாரி, நெக்ஸ்ட் டிஜிட் என்னன்னு கேட்குறாங்க. C E I K O Q. First A B C D நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சைடில் எழுதிக்கிடுவோம் நம்ம. ஓகேவா? A one B two C three ஸோ அப்படியே நான் வந்து ஒன் டூ இசட் இசட் வரைக்கும் எழுதிக்கிறேன். இக்கு அப்புறம் சி வந்திருக்கு, இக்கு அப்புறம் சாரி சிக்கு அப்புறம் இ வந்திருக்கு. அப்போ எவ்வளோ கூட்டியிருக்காங்க? டூ வந்து கூடியிருக்கு. ஓகேவா? சிக்கு அப்புறம் இ இருக்குது, அப்போ ப்ளஸ் டூ பண்ணியிருக்காங்க. இதோட சியோட ப்ளஸ் டூ பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? இ வந்து ஃபிஃப்த்து பொசிஷன். இல்லைன்னா இப்போ எழுதிக்கலாம். சி வந்து எந்த பொசிஷனில் இருக்குது? Third position. இ வந்து ஃபிஃப்த்து பொசிஷன், ஐ வந்து நைன்த்து பொசிஷன், கே வந்து லெவன்த்து பொசிஷன், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓ வந்து எந்த பொசிஷன்? Fifteenth position. Q வந்து செவன்டீன்த் பொசிஷன். ஸோ இதோட க இதோட டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். த்ரீக்கும் ஃபைவ்க்கும் டூ இருக்குது, ஃபைவ்க்கும் நைனுக்கும் ஃபோர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கு எத்தனை டிஃப்ரென்ஸ்? டென் லெவன் டூ இருக்குது. இதுக்கு எத்தனை difference? Four difference. Eleven plus five plus four nine, nine plus two eleven, eleven plus four fifteen, fifteen plus two seventeen. அப்போ செவனுக்கு எந்த நம்பரை கூட்டணும் நம்ம? டூ ஃபோர் டூ ஃபோர்னு டிஃப்ரென்ஸ் வருது. அப்போ என்ன பண்ணணும்? ஃபோரை கூட்டினா உங்களுக்கு என்ன கிடைக்கணும்? அப்போ செவன் ப்ளஸ் ஃபோர் வந்து எவ்வளோ வரும்? டுவெல் சாரி டுவெண்ட்டி ஒன் வரும். ஸோ டுவெண்ட்டி ஒனில் எந்த டிஜிட் இருக்குது? யூ இருக்குது. அப்போ கியூக்கு அப்புறம் என்ன வரும்? யூ வரும். புரியுதா? அப்போ ஆப்ஷன் உங்களுக்கு என்ன வரும்? Option D is the right answer. So option வந்து D is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு இந்த சம்மு புரியுதா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன என்ன இதுக்கு இதுக்கு ரிலேட்டடான பொசிஷன் நம்பர் எழுதிக்கிறணும். எழுதிட்டு ரெண்டு நம்பர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஸோ செவன்டீனையும் ஃபோரையும் கூட்டினீங்க என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி ஒன்னு கிடைக்கும். புரிஞ்சா அந்த சம்மு? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். நொய்டாவுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, மூணு ஒன்பது ஆறு ஐந்து எட்டு. அப்போ இந்தியாவுக்கு என்ன நம்பர்னு பார்க்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு எண்ணுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எண்ணுக்கு வந்து த்ரீ கொடுத்துருக்காங்க, ஓக்கு வந்து நைனு, ஐக்கு வந்து சிக்ஸு, டிக்கு வந்து ஃபைவு, தென் ஏக்கு வந்து எயிட் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்தியா நம்பர் என்னன்னு நம்ம பார்க்கணும். இதில் இந்த டிஜி இந்த நம்பர்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஐக்கு வந்து என்ன இருக்கும்? சிக்ஸ் வரும். எண்ணுக்கு வந்து என்ன வரும்? எண்ணுக்கு வந்து த்ரீ, டிக்கு வந்து ஃபைவ், ஐக்கு வந்து சிக்ஸு, ஏக்கு வந்து எயிட்டு. அப்போ சிக்ஸ் ஆறு மூணு அஞ்சு ஆறு எட்டு ஆன்சர். ஸோ ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் வரும்? Option B is the right answer. புரியுதா? So option B is the right answer. புரிஞ்சா அந்த சம்மு? இந்த சம்மில் டவுட்ஸ் இருக்கா? ஸோ இப்படி தான் நம்ம போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏசிஇஜி வந்து பதினாறு, டிஎஃப்ஜிஹெச் வந்து இருபத்தி ஐந்து, ஹெச்ஐகேஎம்க்கு வந்து என்ன வேல்யூன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எடுத்து எழுதுங்க. ஏசிஇஜி இதோட ஃபஸ்ட்டு சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. அப்போ சிக்ஸ்டீன் எப்படி ஃபஸ்ட்டு வந்திருக்குன்னு பார்க்கணும். ஏவோட கோடு என்ன? ஒன்று, சியோட கோடு த்ரீ, இயோட கோடு ஃபைவு, ஜியோட கோடு என்ன இருக்குது? செவன். அப்போ கூட்டுங்க, seven plus three ten, ten plus five fifteen, fifteen plus one sixteen வருது. அதே மாதிரி டிஎஃப்ஜிஹெச் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. டிக்கு வந்து ஃபோரு, எஃப்க்கு வந்து சிக்ஸு, ஜிக்கு வந்து செவனு, ஹெச்சுக்கு வந்து என்ன வரும்? ஹெச்சுக்கு வந்து எயிட். எல்லாத்தையும் கூட்டுங்க. டென்னு, ten plus seven plus eight வந்து ஃபிஃப்டீன், டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்குது. அப்போ நம்ம என்ன போடணும்? ஹெச் I K M. ஹெச்சுக்கு என்ன வரும்? ஹெச்சுக்கு வந்து எயிட் வரும், ஐக்கு வந்து நைன் வரும், கேக்கு வந்து லெவன் வரும். புரியுதா? அப்போ எம்முக்கு என்ன வரும்? எம்க்கு வந்து தேர்ட்டீன் வரும். அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். லெவன் ப்ளஸ் நைன் வந்து டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ப்ளஸ் எயிட் வந்து twenty eight, twenty eight plus thirteen என்ன வரும்? ஃபார்ட்டி ஒன்று. So option B is the right answer. ஓகேவா? So option B is the right answer. So forty one வந்துருச்சு. Option B is the right answer. புரிஞ்சு அந்த சம்மு? சம்மில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? கொஷின் பாருங்கள். காடுக்கு வந்து ஒன் டூ த்ரீ கொடுத்துருக்காங்க, கேட்டுக்கு வந்து ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ டாக் ஈட் எக்குன்னு சொல்லிட்டு அந்த வேர்டிங்க்கான லெட்டர்ஸ் நம்பர்ஸ் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும்? காடு. ஸோ காடு ஜிக்கு வந்து என்ன வரும்? ஜிக்கு வந்து ஒன்று, ஓக்கு வந்து டூ, அண்ட் then டிக்கு வந்து த்ரீ, கேட்டு கேட்டுக்கு அகெயின் சிக்கு வந்து ஃபோரு, ஏக்கு வந்து ஃபைவு, நெக்ஸ்ட் டிக்கு வந்து சிக்ஸு. இப்போ இதில் போய் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். So D O G E A T E G G. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிக்கு என்ன லெட்டர் வந்து த்ரீ வரும், ஓக்கு என்ன வரும்? டூ வரும், ஜிக்கு வந்து என்ன வரும்? ஒன்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஈட்டு, ஈக்கு வந்து என்ன வரும்? ஈக்கு நம்மளுக்கு தெரியல. ஸோ இ ஏக்கு வந்து என்ன வரும்? ஃபைவு, டிக்கு வந்து சிக்ஸு, எகைன் ஈக்கு வந்து என்ன வரும்? என்னன்னு தெரியாது. ஜிக்கு வந்து ஒன் ஒன் வரும். ஓகேவா? ஸோ இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷன்ஸை பொறுத்து நம்ம செக் பண்ணணும். ஆப்ஷனில் இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி நம்பர் எங்கே வருதுன்னு பார்க்கணும். ஓகேவா? ஸோ
ஆப்ஷன் செக் பண்ணி பார்க்கணும். இந்த நாலு ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏஓ டியூ ஒரே மாதிரி இருக்குது. இயில் நாலில் நாலு இருக்குது, ஏல டியில் வந்து செவன் செவன் இருக்குது இ வரங்கிற இடத்துல. ஆனால் வந்து ஃபோர் வந்து ஆல்ரெடி நம்ம சிக்கு யூஸ் பண்ணதுனால டி ஆப்ஷன் எடுத்துக்கணும். ஸோ செவன் செவன் போடணும். ஓகேவா? சம்மில் டவுட்ஸ் இருக்கா? புரிஞ்சா உங்களுக்கு?
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. A Z G T M N question mark question mark Y B. அப்போ அந்த கொஷின் மார்க் இடத்துல என்ன என்ன வேல்யூ வருதுன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கொடுத்துருக்காங்க? A Z G T M N Y B கொடு question mark question mark Y B கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ இசட் ஏக்கு ஆப்போசிட்டில், அது ரிவர்ஸில் வரும். ஓகேவா? ஸோ நம்ம இது எழுதலைன்னு நினைக்கிறேன், சைடில் எழுதிக்கலாம் இசட். ஓகேவா? ஸோ ரிவர்ஸ்லேயே இருக்குது நம்மளுக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து ஜி ஏக்கு ஆப்போசிட் வந்து இசட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜிக்கு ஆப்போசிட் வந்து டி, ரிவர்ஸ் ஆர்டரில். எம்முக்கு ஆப்போசிட் வந்து என். ஓகேவா? ஒய்க்கு ஆப்போசிட் என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்க. அப்போ கொஷின் மார்க் இடத்துல என்ன வரும்னு கேட்குறாங்க. நம்ம ஆப்ஷனும் செக் பண்ணணும். ஜேஹெச் ஆப்போசிட்டா, ஜே கியூ வந்து ஆப்போசிட்டா, அப்போ அது கிடையாது. எஸ்ஹெச் ஆப்போசிட்டா, எஸ்ஹெச் வந்து ஆப்போசிட். அப்போ இது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு எஸ்கே, எஸ்கே வந்து ஆப்போசிட் கிடையாது, டிஎஸ் ஆப்போசிட்டில் கிடையாது. அப்போ என்ன ஒரு option B is the right answer. S H தான் ஆப்போசிட். அப்போ இந்த கொஷின் மார்க் இடத்துல என்ன வரும்னா எஸ்ஹெச் தான் வரும். இந்த மாதிரி கொஷின்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆப்ஷன்ஸ் இருந்தால் நம்ம கண்டுபிடிக்க முடியும். புரிஞ்சா? சம்ல டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாமா? கொஷின் பாருங்க. லேபர் கொடுத்துருக்காங்க, லேபருக்கு சம் ஆஃப் கோட் கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ லேபர் கோடு ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கலாம். எல்ஏபிஓயூஆர். ஸோ எல்லுக்கு வந்து என்ன வரும்? டுவெல், ஏக்கு வந்து ஒன், பிக்கு வந்து டூ, ஓக்கு வந்து ஃபிஃப்டீன், யூக்கு வந்து டுவெண்ட்டி ஒன், எயிட்டீன். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? கேபிஏபிடிஎஸ். கேவோட பொசிஷன் என்ன? லெவன், பியோட பொசிஷன் ஒன் டூ, இது வந்து ஒன். நெக்ஸ்ட்டு பியோட பொசிஷன் சிக்ஸு, டிக்கு வந்து என்ன வரும்? டிக்கு வந்து டுவெண்ட்டி, டி டுவெண்ட்டி, எஸ் வந்து என்ன வரும்னா எஸ் வந்து நைன்டீன். ஓகேவா? ஓகே. இப்போ என்ன பண்ணிருக்காங்களே இங்கே பாருங்கள், இது ரெண்டு இது ரெண்டு என்ன பண்ணிருக்காங்க? டுவெல்லேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணி லெவன்த் பொசிஷனில் என்ன இருக்கோ அதை எழுதியிருக்காங்க. அது கூட ஒன்று கூட ஒன்று கூட்டி செகண்ட் பொசிஷனில் எழுதியிருக்காங்க. திருப்பி ஒன்று வந்து கூடுது, ஒன்று வந்து மைனஸ் ஆகுது, ஒன்று குறையுது, ஒன்று கூடுது. அப்போ minus one plus one minus one plus one minus one plus one. அப்போ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு மைனஸ் ஒன், செகண்ட் லெட்டர் வந்து ப்ளஸ் ஒன், அடுத்து தேர்ட் லெட்டர் வந்து மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் அப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட் அதே மாதிரி நம்ம எழுதணும். கேண்டிடேட்டு அதில் ஃபஸ்ட் லெட்டர் எழுதிக்கலாம் ஃபோர், சிக்கு வந்து சாரி சிக்கு வந்து த்ரீ, ஏக்கு வந்து என்ன வரும் ஒன்று, என்னுக்கு வந்து என்ன வரும்னா ஃபோர்டீன், டிக்கு வந்து அகெயின் ஃபோரு, ஐக்கு வந்து அகெயின் டிக்கு வந்து ஃபோர் வரும். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஸோ மைனஸ் ஒன் பண்ணால் என்ன வரும்? பி வரும். ஸோ மைனஸ் ஒன் பண்ணால் டூ, செகண்ட் பிளேஸில் பி இருக்குது. நெக்ஸ்ட்டு ஏக்கு ப்ளஸ் ஒன் பண்ணால் பி, என்னை வந்து மைனஸ் ஒன் பண்ணால் தேர்ட்டீன், தேர்ட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா எம்மு, டிக்கு வந்து மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் பண்ணும். ஏன்னா minus one plus one minus one, next என்ன பண்ணும்? ஃபோரோட ப்ளஸ் ஒன் பண்ணும் ஃபைவு, ஃபைவ்னா இ வரும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? மைனஸ் ஒன் பண்ணணும், எயிட்டு, எயிட்னா ஹெச்சு. இப்போ என்ன பண்ணியாச்சு? மைனஸ் ஒன் பண்ணியாச்சு. இப்போ டியோட திருப்பி அகைன் ப்ளஸ் ஒன் பண்ணணும். ப்ளஸ் ஒன் பண்ணால் என்ன கிடைக்கும்? இ கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் உங்களுக்கு என்னது? D is the right option. என்ன இந்த இது இந்த கொஷின் இந்த ஆன்சர் வந்து எதில் இருக்குன்னா டியில் இருக்குது. So option D is the right answer. புரிஞ்சா? சம்ல டவுட்ஸ் இருக்கா? இது கொஞ்சம் கவனமாக போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எழுதுங்க, லெட்டர்ஸ்க்கு ஃபஸ்ட் நம்பர்ஸ் எழுதிட்டு அதுலேருந்து நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். புரியுதா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரிவர் வந்து is coded as O F S B O. இந்த வாட்டர்ஸ் டீ கோடட் பண்ண சொல்லியிருக்காங்க. கொஸ்டின்லாம் கவனிங்க, கோடட் டீ கோடட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரிவர் எடுத்து எழுதிக்கோங்க. ஆர்ஐவிஇஆர் ரிவர் வந்து எப்படி கோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். So first next river code என்ன? ஓஎஃப்எஸ்பிஓ. ஓகேவா? இப்போ ஆருக்கு என்ன வரும்?
ஆருக்கு எயிட்டீன், ஐக்கு வந்து நைன், விக்கு வந்து டுவெண்ட்டி டூ, இக்கு வந்து ஃபைவு, ஆருக்கு வந்து எயிட்டீன் வரும். ஸோ ஓட கோடு என்ன? ஓ வந்து ஃபிஃப்டீன், ஓ வந்து fifteen, B two, S nineteen, F வந்து சிக்ஸ். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணிக்காங்க, இதுக்கு எனக்கு டிஃப்ரெ இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? மைனஸ் த்ரீ. இல்லை சிக்ஸுக்கும் நைனுக்கும் சிக்ஸுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? மைனஸ் த்ரீ. டுவெண்ட்டி டூக்கும் நைன்டீனுக்கும் மைனஸ் த்ரீ, இதுக்கும் மைனஸ் த்ரீ, இதுக்கும் மைனஸ் த்ரீ தான் வருது. ஸோ அப்போ இது வந்து கோடட் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ டீ கோடட் பண்ண என்ன பண்ணணும்? நம்ம ப்ளஸ் த்ரீ பண்ணணும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. கோடட் டீ கோடட்னா இப்படி தான் பண்ணணும். அவங்க மைனஸ் த்ரீ பண்ணியிருக்காங்க, டீ கோடட்னு என்ன நம்ம ப்ளஸ் த்ரீ பண்ணணும். அப்போ இது வா டபிள்யூக்கு என்ன வரும்? டபிள்யூக்கு என்னது? டுவெண்ட்டி த்ரீ, ஏக்கு வந்து ஒன்று, டீக்கு வந்து என்ன வரும்? டி டுவெண்ட்டி, டி டுவெண்ட்டி, இக்கு வந்து ஃபைவு, ஆருக்கு வந்து எயிட்டீன் வரும். இதோட நம்ம என்ன கூட்டணும்? ப்ளஸ் த்ரீயை கூட்டணும். ஸோ எல்லா இதையும் ப்ளஸ் த்ரீயை கூட்டிகிட்டு அதுக்கு தகுந்தாப்புல என்ன டிஜிட் என்ன லெட்டர் வருதோ அதை எழுதணும். டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு என்ன வரும்? Z, D four one plus three வந்து ஃபோர் வந்து டி, டுவெண்ட்டி த்ரீக்கு என்ன வரும்? W, then five plus three வந்து எயிட், எயிட்டுக்கு வந்து ஹெச்சு, எயிட்டீன் ப்ளஸ் த்ரீ வந்து என்ன வரும்? டுவெண்ட்டி ஒன்று. டுவெண்ட்டி ஒன்ல எந்த பிளேஸ் இருக்குன்னா U. So option B is the right answer. புரிஞ்சா சம்? இந்த சம்மு இது கொஞ்சம் அவங்க கோடட் பண்ணியிருக்காங்க, நம்ம டீகோடட் பண்ண சொல்கிறாங்க. அப்போ டீகோடட் பண்ணும்போது மைனஸ் த்ரீக்கு ஆப்போசிட் வந்து டீகோடட் வந்து ப்ளஸ் த்ரீ அப்படி தான். இப்போ மைனஸ் டூ இருந்தால் ப்ளஸ் டூ போடணும். இப்போ இங்கே ப்ளஸ் டூ பண்ணியிருந்தால் அங்கே மைனஸ் டூ போடணும். இதுக்கு ஆப்போசிட் பண்ணணும். புரிஞ்சா அந்த சம்? சம் எது டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஓரியன்ட்டுக்கு sum five three two one four six கொடுத்துட்டாங்க. சோலுக்கு வந்து ஏழு அஞ்சு ஒம்பது எட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ லைனுக்கு என்ன கோடு வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஓரியன்ட் எடுத்து எழுதிக்கோங்க. ஓரியன்ட் சோல். ஓகேவா? Five three two one four six seven five nine eight. ஓகேவா? இப்போ லைன் லைனு கண்டுபிடிக்கணும். எல்லுக்கு என்ன வருது? எல்லுக்கு வந்து எயிட்டு, ஐக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இ மீன் சாரி I ஐக்கு வந்து டூ கொடுத்துருக்காங்க, என்னுக்கு வந்து ஃபோரு, ஈக்கு வந்து ஒன்று. அப்போ ஆப்ஷன் என்ன வரும்? Eight two four one. Option C is the right answer. புரிஞ்சா உங்களுக்கு? Option C is the right answer. ஓகேவா? ஸோ நம்ம இதுக்கு இதுக்கு என்ன இந்த இந்த மாதிரி கொடுத்தாங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்தந்த டிஜிட்டுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அதை திருப்பி அதிலே எழுதணும்னா வேலை முடிச்சு, தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதணும். ஓகேவா? இந்த சம் புரிஞ்சா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பிஇஐஎன் கொடுத்துருக்காங்க. ஸோ எடுத்து எழுதிக்கோங்க, பிஇஐஎன். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன வரும்? நெக்ஸ்ட் லெட்டர் கேட்டிருக்காங்க. ஸோ டூ ஃபைவ், இக்கு வந்து ஃபைவு, ஐக்கு வந்து என்ன வரும்? நைன் வரும். எண்ணுக்கு வந்து என்ன வரும்? எண்ணுக்கு வந்து ஃபோர்டீன் வரும். அப்போ நெக்ஸ்ட் நம்பர் என்னன்னு பார்க்கணும் நம்ம. ஓகேவா? இப்போ டூக்கு ஃபைவ்க்கு டிஃப்ரென்ஸ் என்ன? த்ரீ. ஃபைவ்க்கு ஃபோருக்கும் ஃபைவ்க்கும் நைனுக்கும் நான் ஃபோரு. இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு? ஃபைவ். அப்போ இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன வரணும்? சிக்ஸ் வரணும். டூவோட ப்ளஸ் த்ரீ பண்ணோம்னா ஃபைவு, ஃபைவோட ப்ளஸ் ஃபோர் வந்தால் நைனு, நைனோட ஃபைவ் பண்ணால் ஃபோர்டீன், இப்போ ஃபோர்டீனோட சிக்ஸ் பண்ணால் டுவெண்ட்டி. டுவெண்ட்டிங்கிறது என்ன letter? T. Option C is the right answer. புரியுதா? So option C is the right answer. ஏன்னா எப்பயுமே நீங்கள் இந்த லெட்டர்ஸை பொறுத்த அளவுக்கு லெட்டர்ஸுக்கு ஃபஸ்ட்டு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு ஃபைண்ட் பண்ணலாம். அப்போ தான் நம்பர்ஸ் வச்சு தான் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் பண்ண முடியும். ஓகேவா? புரிஞ்சா? டோட்டலாக வந்து டென் சம்ஸ் போட்டிருக்கோம். இந்த டென் சம்ஸுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான். லெட்டர்ஸ் வச்சு கேட்ட லெட்டர்ஸ் ஒன்லி லெட்டர்ஸ் மட்டும் வச்சு கேட்ட கொஷின்ஸ் தான். இந்த கொஸ்டின் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒர்க் அவுட் சம் வந்து ஃபைவ் சம்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ஃபைவ் சம்ஸ் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட ஆன்சர்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you very much.